Bharat மாதா கி ஜெய். தமிழக அரசுக்கு கேரள அரசு எச்சரிக்கை என்ன அப்படின்னா, வெளிமாநிலங்களிலிருந்து வர ஆம்னி பஸ்களுக்கு, தமிழகத்துக்குள்ளே வர ஆம்னி பஸ்களுக்கு கட்டணம் வசூலிக்க இருக்கிறதா தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து கேரள அரசு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழகத்திலிருந்து தமிழக பதிவெண் கொண்ட எந்த வாகனங்கள் வந்தாலும் அதுக்கு நாங்கள் அபராதமே விதிப்போம் அப்படின்னு அந்த அரசு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சரியான போட்டி. இந்த தமிழகத்தில் திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளிமாநிலங்கள்ல இருந்து நம்ம மாநிலங்களுக்கு ஆம்னி பஸ்கள் வரத்தான் செய்யும். அதை மாதிரி நம்ம மாநிலங்கள்லேருந்து வெளிமாநிலங்களுக்கு போகத்தான் செய்யும். அப்போ அப்படி போகும்போது அந்த மாநில அரசுகள் இந்த தமிழக அரசு சொன்னதை செஞ்சாங்க, சொன்னதையே மறுபடியும் அவங்களும் செஞ்சாங்க அப்படின்னா நம்ம தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்படும். இதை பற்றியெல்லாம் இந்த திமுக அரசுக்கு கவலையே கிடையாது. திமுக அரசுக்கு தேவை துட்டு துட்டு துட்டு, வேற எதுவுமே கிடையாது. மக்களை பற்றின சிந்தனையெல்லாம் கிடையாது. இப்படி மக்களுடைய வயிற்றில் அடிக்கிற இந்த திமுக அரசை அப்புறப்படுத்தினா மட்டும்தான் தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே விடிவு காலமாக இருக்கும். அது.